அளவற்ற அருளாளன், நிகரில்லாத நிகரற்ற அன்புடையோன், படைத்தவன் அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு வ தஆலா, அவனுக்கு அனைத்து புகழும் சொந்தமாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அவன் ஏகன், இணை துணை இல்லாதவன். எந்த ஒரு பாகுபாடோ, எந்த ஒரு துணையோ, எந்த ஒரு தேவையோ அவனுக்கு கிடையாது. அவனை போல உலகத்திலே யாருமே கிடையாது என்று சாட்சி பகர்ந்தவனாக அவனுடைய சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாரினுடைய புத்திமதிகளை, போதனைகளை, சொல்லித் தந்த விடயங்களை எடுத்து நடந்து பல வெற்றிகளை கண்ட உத்தம சஹாபாக்கள், அதனை துயர்ந்தவர்கள், கியாம நாள் வரைக்கும் இந்த மார்க்கத்தை, இந்த தீனை யாரெல்லாம் அழகான முறையிலே எடுத்து நடப்பார்களோ, எடுத்து நடக்க இருக்கிறார்களோ, அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹுடைய சாந்தியும் அவனுடைய ஈடேற்றமும் உண்டாவதாக. புனித ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ரமதானுடைய மாதத்திலே அமல்களுடைய சீசனிலே பல கோடி நன்மைகளை அடைந்து கொள்வதற்காக ஃபர்தை ஃபர்தாக நினைத்து, கடமையை உணர்வோடு மதித்து அழகான முறையில் மஸ்ஜிதிலே வந்தமர்ந்திருக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்களே, இருக்கக்கூடிய நேரம் இஅ்திகாஃபுடைய இந்த மஸ்ஜிதில் இருக்கும் காலமெல்லாம் இஅ்திகாஃபுடைய நியத்தை வைக்கக்கூடிய ஒரு நியத்தை அழகான முறையிலே வைத்துக் கொண்டு அல்லாஹுடைய வல்லமைகளை, அவருடைய புத்திமதிகளை, அவருடைய ஏவல்களை அவசரமாக நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து கொள்ளுமாறும், அவனுடைய விளக்கல்களை, அவன் தடுத்தவைகளை, இது வானம், இது கூடாது, இது நீங்க செஞ்சீங்க என்று சொன்னா கோபத்தை அடைஞ்சு கொள்வீங்க என்று அல்லாஹுடைய கோபம், அல்லாஹுடைய வெறுப்பு எதிலெல்லாம் அல்லாஹ் சுட்டி காட்டியிருக்கிறானோ அத்துணை விடயங்களை விட்டும் அவசரமாக எம்முடைய வாழ்க்கையை சுத்தப்படுத்துமாறும் முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவுடைய நசீஹத்தையும் வசியத்தையும் செய்து கொள்கிறேன். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய இறைநேசர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, என்னை நம்பியவர்களே, ஈமானை சுமந்தவர்களே, ஆமீனு, என்னை இன்னும் ஈமான் கொள்ளுங்கள், என்னை நம்புங்கள். நீங்கள் நம்பக்கூடியது இன்னும் நான் எதிர்பார்த்த நம்புதல், ஏற்றுக்கொள்ளுதலை நீங்க அடையல்ல. ஈமான் கொண்டவர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அல்லாஹ் விழித்து ஆமினு, திரும்பியும் ஈமானை ஞாபகப்படுத்துகிறான். என்னை இன்னும் நம்புங்கள். ஏன் இந்த ஏமாற்ற உலகை எதிர்பார்த்து, இந்த உலகத்தை ஒரு நாள் நான் விட்டுட்டு போக வேண்டி வரும், அல்லது ஒட்டுமொத்தமாக இந்த உலகம் என்னை, என்னுடைய வாழ்க்கையை முடித்துவிடும் என்ற எண்ணம், நடக்கக்கூடிய உண்மை தெரியாமல் ஏன் இந்த உலகத்தை பார்த்து மயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? என்னை முழுமையாக ஈமான் கொள்ளுங்கள். ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே தான். இன்னும் நீங்கள் என்ன உண்மையான முறையில நம்பல்ல. ஆமீனு, ஆமீனு பில்லா, இன்னும் அல்லாஹ்வை நம்புங்கள். என்னுடைய அல்லாஹ் யார்? அடுத்த கடவுள்களை போல, அடுத்த மாற்று மத சகோதரர்கள் பின்பற்றக்கூடிய கடவுள்கள் போல்கள் அல்ல. எம்முடைய படைத்தவன் பரிசுத்தமானவன். குர்ஆனிலே அல்லாஹு தஆலா பெருமைக்கு சொந்தக்காரன். அவனை பெருமைப்படுத்தி, அவனை பெருமை அடித்து அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். அல்லாஹுல்லதி, நான் யாரு தெரியுமா? ஹலக சபஅ சமாவாத், இந்த ஏழு வானங்களை படைச்சவன் நான். நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க இல்லையா? இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறீங்க இல்லையா? இந்த வானம் வானமாக கீழே விழாம உங்களுக்கு அழகான முறையில காலநிலை மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அந்த ஏழு வானங்களை நாம தான் படைச்சோம். அவன் யார் என்ற குர்ஆன்ல விளங்கப்படுத்துகிறான். அல்லாஹ்வினுடைய அடியார்களுக்கு இன்னும் தெரியல, அதை விளங்கல்ல, படைத்தவனுடைய சக்தியை தெரியல. அல்லாஹு தஆலா ஞாபகப்படுத்துகிறான். அல்லாஹு அல்லதீ ஹலக சபஅ சமாவாத், ஏழு வானங்களை படைச்சவன் நான். வல் அர்த், இந்த பூமியை படைச்சவன் நான்.
அல்லாஹுல்லதீ ஹலக ஷம்ஸ, இந்த சூரியனை, வல் கமர, சந்திரனை, எல்லாத்தையும் படைத்து அதனுடைய செயற்பாடுகளை உருவாக்கி செயற்பாடுகளை செவ்வனே அழகான முறையில அதனுடைய தெளிவுகளை அல்லாஹ் கொடுத்து அழகான முறையில பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். இது அத்துணையும் செயற்படக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை விடயங்களும் எமக்காக, எம்மை படைத்தவன் எமக்காக உருவாக்கி இருக்கிறான். வன்னுஜூம, இந்த நட்சத்திரங்கள் அனைத்தையும் அல்லாஹு தஆலா மனிதர்களுக்காக படைத்திருக்கிறான், எங்களுக்காக படைத்திருக்கிறான். அல்லாஹ் அவன் யார் என்று இன்னும் விளங்கப்படுத்துகிறான். அல்லாஹு அல்லதீ ஹலக அஷ்-ஷம்ஸ வல் கமர வன்-நுஜூம முஸஹ்ஹராத்தின் பிஅம்ரிஹ். இந்த உலகத்தில் அசையக்கூடிய அசையாத எல்லா விதமான வஸ்துகளும் படைக்கப்பட்ட இந்த மனிதனுக்காக அல்லாஹ் என்ன ஞாபகப்படுத்துகிறான். குல் அஊது பிரப்பின் நாஸ். நான் யார் தெரியுமா? நபியே சொல்லுங்க, மக்களினுடைய இறைவன், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன். உங்களை யார்கிட்டையும் உங்களோட தேவையை கேட்க வானம், நீ யார்கிட்டையும் உங்களோட பிரச்சனைகளை முன்வைக்க வானம், உங்களுடைய இறைவன் நான், மக்களின் இறைவன் என்று அல்லாஹு தஆலா ஒரு சூறாவை இறக்கி வச்சிருக்கிறான். குல் அஊது பிரப்பின் நாஸ். அவன் யாரு? பிரப்பின் நாஸ், மக்களினுடைய இறைவன். மலிகின் நாஸ், மக்களினுடைய அரசன். இந்த மனிதர்களுடைய அரசன் யாரு? நாட்டுக்கு நாடு ஜனாதிபதி ஆட்சி செய்யக்கூடிய இருந்தாலும் இந்த உலகத்தை, இந்த அண்ட சராசரங்களை அதுக்கு மேல் ஒரு படிமேல் அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறான். உங்களுடைய இறைவன் மட்டுமல்ல நான். குல் அஊது பிரப்பில் ஃபலக். இந்த கேலக்சிஸ் இது இல்லையா, இது எல்லாத்தையும் படைச்சவன் நான். இந்த கோள்கள் மண்டலங்களுடைய எல்லா விதமான கோட்பாடுகளை கொண்ட இந்த கோள்களுக்கு சொந்தக்காரன் நான். எத்தனை கோடான கோடிகளை அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறான். இது ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு திசைகள் வைக்கிறது இல்லையா? ஆரம்பத்துல நாங்க இப்படி வைக்கல, ஒரு குடும்பமாக, ஒரு சூரிய குடும்பமாக படைச்சோம். குர்ஆன் அதையும் சொல்கிறான். தற்கால நூற்றாண்டு கண்டுபிடித்திருக்கிறது. வல் அர்த கானதா ரத்கன் ஃபஃபதக்னாஹுமா.
இந்த சூரியன், சந்திரன், இந்த செவ்வாய் கிரகங்கள், கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கேலக்சிஸ் அல்லாஹு தஆலா ஒட்டு மொத்தமாக ஒரு போலாக வச்சிருந்தான். அல்லாஹ் சொல்றான், ஃபஃபதக்னாஹுமா, நாங்க தான் சிதறடிச்சோம், தூரமாக்கினோம். எங்களை படைச்சவன் அல்லாஹு தஆலா அவன் யார் என்பதை குர்ஆன்ல பெருமைப்படுத்தி சொல்கிறான். பெருமைக்கு சொந்தக்காரன் தான், வேறு யாரும் சொந்தக்காரன் கிடையாது. வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், படைத்தவன் அவனை தவிர யாரும் கிடையாது. பெருமை என்பதாக இருந்தாலும், கண்ணியம் என்பதாக இருந்தாலும், புகழ் என்பதாக இருந்தாலும் அவனை தவிர வேறு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. கண்ணியமானவர்களே, ரமதானுடைய மாதம் அல்லாஹு தஆலா எமக்கு தந்த சந்தர்ப்பம் படைத்தவனை விளங்குவதற்காக. அதிகமாக அல்லாஹ் விளங்குறதுக்கு என்ன செய்யணும்? அல்லாஹ் எப்படிப்பட்டவன், கண்கள் ஈக்கியமா, கால்கள் ஈக்கியமா, எப்படிப்பட்டவனாக இருப்பான்? அல்லாஹு தஆலா சொல்கிறான், என்னை நீ விளங்குவதாக இருந்தால் நான் படைத்த வஸ்துகளை வைத்து என்னுடைய சக்தியை நீ முடிவு செய். இந்த உலகத்தை, இந்த உலகத்திலே அஸ்துகளை, மஹ்லூகாத்துகளை, நான் படைத்த படைப்பினங்களை வச்சு அல்லாஹு தஆலா முடிவு செய்ய சொல்கிறான். நான் யார் என்று முடிவு செய். உன்னை எவ்வளவு அழகாக படைச்சிருக்கிறேன். மின் கிம்மத்தி ரஅசி இலா அஹ்மஸில் கதம், உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை மனிதனுடைய படைகோலத்திலே அல்லாஹு தஆலா எத்தனை விதமான சக்திகளை வச்சிருக்கிறான், குதிரத்துகளை வச்சிருக்கிறான். அழகாக குடிக்கிறோம், சாப்பிடுகிறோம், நடமாடுகிறோம், தொழில் செய்கிறோம், பார்க்கிறோம், கேட்கிறோம். இது எல்லாத்தையும் தந்தவன் அவன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், லஹும் குலூபுன், உள்ளத்தை தந்தவன் நான், வலஹும் அஅயுனுன், கண்களை தந்தவன் நான், வலஹும் ஆதானுன், காதுகளை தந்தவன் நான். இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா கண்களை படைச்சவனும் அவன் தான், அந்த கண்களுக்கு பார்க்கக்கூடிய சக்தியை கொடுத்தவனும் அவன் தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கண்களும் இருக்கிறவர்கள் பார்க்கக்கூடிய கிடையாது, பார்க்கிறது கிடையாது. அல்லாஹு தஆலா குறிப்பிட்ட சிலர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தை பார்க்க, ரசிக்க, அனுபவிக்க அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், தேர்ந்தெடுத்திருக்கிறான். காதுகளை கொடுக்கப்பட்ட எல்லாருக்கும் அல்லாஹ் கேட்கக்கூடிய சக்தியை கொடுக்கல. அல்லாஹ் எல்லாருக்கும் இந்த உலகத்துல அவனுடைய கலாம, அவனுடைய வல்லமைகளை, சக்திகளை, குதிரத்துகளை கேட்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்கல. இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா தந்த வஸ்துகள், நமக்கு தந்த உடல் உறுப்புகள், உடல் உறுப்புகளை அல்லாஹு தஆலா சிலருக்கு கொடுத்திருக்கிறான். அவனுடைய பயன்பாட்டை அல்லாஹ் கொடுக்கல, அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுக்கிறான். லிமன் யஷா, நான் யாருக்கு நாடுகிறேனோ அவனுக்கு தான் நான் இந்த மாதிரி சக்திகளை கொடுக்கிறேன். நீ நினைக்க வானம், நீங்க பிறந்துட்டீங்க, நீங்க இயற்கையில பிறந்திருக்கிறீங்க, உங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு யாரும் கிடையாது, எப்படியும் வாழலாம், எப்படியும் சேர்க்கலாம், எப்படியும் மனம் போன உலகத்துல எப்படி மனம் சொல்கிறதோ என்ஜாய் பண்ணலாம் நினைக்க வானம். தாயுடைய கருவறையால் அவங்களை வெளியாக்கும் பொழுது எந்த ஒன்றும் உங்களுக்கு தெரியாது. தந்தவன் நான். வல்லாஹு அஹ்ரஜகும் மின் புதூனி உம்மஹாதிகும். உங்களோட தாயுடைய கருவறையில் இந்த உலகத்தில் வெளியாக்கினது நான். எந்த நிலைமையில வெளியே தந்தீங்க தெரியுமா? லா தஅலமூன ஷைஆ, எந்த ஒன்றும் தெரியாது. வஜஅல லக்கும் அஸ்-சம்அ, கேட்கக்கூடிய சக்தியை நாங்க தந்தோம். வல் அப்சார, பார்க்கக்கூடிய சக்தியை தந்தோம். வல் அஃஇதா, சிந்திக்கக்கூடிய சக்தி. இந்த எத்தனை பேருக்கு உள்ளங்கள் கொடுக்கப்பட்டு ரொம்ப சிந்திக்க முடியாத நஷ்டவாளிகள் இந்த உலகத்தில அல்லாஹு தஆலா அவனை சிந்திக்காத உள்ளங்களுக்கு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அழகான உள்ளம் சிந்திக்கக்கூடிய அந்த தருணம், எல்லாத்தையும் சிந்திக்கிறார், உலகத்தை சிந்திக்கிறார், உலகத்தை எப்படி வாழன்று முடிவு செய்கிறார், எப்படியான எய்ம், எப்படியாக நான் ஈக்கணும் என்று கோட்டை கட்டுகிறார். அந்த உள்ளத்துல படைச்சவன் எப்படி எனக்கு என்ன படைச்சு தந்திக்கிறான், என்னை எத்தனை குறைகளை விட்டும் என்னை பரிசுத்தமாக்கிக்கிறான். இதை விளங்காத உள்ளம் இருக்கிறது இல்லையா? இந்த உள்ளம் மூதேவித்தனம், சீதேவி அல்ல, ஷக்கியுன். உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மூதேவி, அல்லாஹ்வை சிந்திக்காத ஒரு உள்ளம் கொண்டவன். ரமதான் எங்களுக்கு தந்திக்கிறான் இல்லையா? போன வருடம் எங்களோட உலகத்துல வாழ்ந்த ரமதான் அனுபவிச்ச நோன்பு நோற்ற இஃப்தார் செஞ்ச எத்தனையோ நபர்கள் இந்த ரமதான்ல எங்களோட இல்ல. இது அல்லாஹ் எங்களை அடைய வச்சிருக்கிறான்டா, எங்கிட்ட இருந்து அல்லாஹ் ஒன்று எதிர்பார்க்கிறான். பாவத்தை நினைச்சு கண்ணீர் சிந்த அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அவன் நெருங்க அல்லாஹ் விரும்புகிறான். இன்றைய காலை அடைஞ்சோம் இல்லையா? ஓதுன துஆ என்ன? அல்ஹம்துலில்லாஹ், ரப்பே உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். அல்லதி அஹ்யானா, உயிரை தந்தி இல்லையா, உயிர்ப்பித்து என்னை எழுப்பாட்டினியே, இன்றைய காலையை நான் இந்த உலகத்தில் அடையணும். எத்தனையோ நபர்கள் தூக்கத்தில் அப்படியோ நீண்ட மௌத்த உண்டாக்கியாச்சு. தூங்கும் பொழுது ஓதக்கூடிய துஆ, அமூத்து வ அஹ்யா, மௌத்தாகிறேன் ரப்பே. ஒவ்வொரு நாளும் இரவுல தூங்குகிறோம், அடுத்த நாள் காலையை அடைவோமா தெரியாது.
இந்த நாள் காலை அல்லாஹ் தந்திருக்கிறான், சந்தர்ப்பத்தை தந்து கொண்டிருக்கிறான், நேரங்களை தந்து கொண்டிருக்கிறான், அவகாசத்தை தந்து கொண்டிருக்கிறான். ரமதான் இதே போல ஒரு சந்தர்ப்பம், அமல்களுடைய சீசன், நன்மைகளுடைய சீசன். இதை நாங்க சென்ற ரமதான்கள் போல, வளமையான காலங்கள் போல, ஏனைய மாதங்கள் போல எமக்கும் அல்லாஹுக்கும் உள்ள உறவு, அவனுக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு தக்குவா, அவனுக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு முஹப்பத், இதுல எந்த மாற்றமும் இல்லை. அவன் நாங்க முஹப்பத் வச்சோ அவனோட நெருங்கியோ நெருங்கல்லையோ அவன் பரிசுத்தமானவன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நான் பரிசுத்தமானவன், அல் குத்தூஸ் பரிசுத்தமானவன், பரிசுத்தப்படுத்தக்கூடியவன், சுபஹான அவன் பரிசுத்தமாகிவிட்டான். அவன் யார்? அல் மலிக், இந்த உலகத்தினுடைய அரசன். அல் குத்தூஸ் அனைத்து உறவுகளையும் அனைத்து குறைகளையும், இந்த மக்கள் என்னென்ன குறைகளை சொல்றாங்களோ எல்லா குறைகளை விட்டும் பரிசுத்தமானவன். இந்த உலகத்துல அல்லாஹ் தஆலா ஹதீஸுல் குதுஸ்ல சொல்கிறான், லவ் அன்னக்கும், எங்களை பார்த்து சொல்கிறான், மக்களே, உலகத்தில் உள்ள மக்களே, நீங்க ஒட்டுமொத்தமாக எல்லாரும் தத்தவக்கலூன அலல்லாஹ், என்னைய உண்மையான முறையில நம்புறீங்க, தக்வாதாரியா மாறுறீங்க. எப்படி தெரியுமா? ஹதீஸுல் குதுஸ்ல அல்லாஹ் சொல்கிறான், அலா கல்பின் தகியின், ஒரு முழு மக்களும் ஒட்டுமொத்தமாக தக்குவாதாரிகளாக அல்லாஹ்வை பயந்தவனாக எல்லாரும் மாறினாலும் என்னுடைய ஹசானால, என்னுடைய செல்வத்தில எந்த ஒன்றும் கூட போறல்ல. நீங்க வணங்குறது, நீங்க இபாதத் செய்யறது, நீங்க அமல்கள் செய்யறது எனக்கு எந்த தேவையும் கிடையாது. நீங்க அமல் செஞ்சாதான் இந்த அல்லாஹ்வுடைய கண்ணியம் கூடும் என்பது வரையறை இல்லை. உங்களுடைய இபாதத்தின் மூலமாக என்னுடைய கண்ணியம் கூடுறது, நீங்க தொழுகிறதின் மூலமாக என்னுடைய கண்ணியம், என்னுடைய பதவி, என்னுடைய பேர் என்பது கூடுவது நீங்க இபாதத் செய்யக்கூடிய எனது நோக்கம் அல்ல. நீங்க இபாதத் செய்கிறது, நீங்க அமல்கள் செய்கிறது, நீங்க தக்குவாவாக வாழ்றது, இந்த உலகத்தில் என்னைய பயந்து வாழ்றது உங்களுக்கு தேவை. என்னுடைய பொருத்தம் இல்லாம உங்களுக்கு சொர்க்கத்தை அடைய முடியாது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஒருத்தனுக்கு கிடைக்கலண்டா அவன் யாரு தெரியுமா? ரஹ்மத்துல் ஆலமீன் சொன்னது. அல்லாஹ் குர்ஆன்ல நபிக்கு பயன்படுத்தின வார்த்தை என்ன தெரியுமா? ரஹ்மத்துல் ஆலமீன். இந்த உலகத்தார்களுக்கு அவங்க ரஹ்மத்.
அவங்க சொன்னது என்ன தெரியுமா? அந்த ரஹ்மத் எனக்கு இல்லைண்டா ரப்புடைய சொர்க்கம் எனக்கு கிடைக்காது. ரஹ்மத்தை விளங்கப்படுத்தினான். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நீங்க, அல்லாஹ் உங்களை பரிசுத்தமாக்கிட்டான். குர்ஆன் உங்களை ரஹ்மத்துல் லில் ஆலமீன் ரஹ்மத்தோடு சம்பந்தப்படுத்தி சொல்கிறான். நீங்க செஞ்ச நன்மைகள் மூலமாக, நீங்க செஞ்ச இபாதத்துகள் மூலமாக உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காதா? இல்ல, பலா, நிச்சயமாக நடக்காது. என்னுடைய இபாதத்தை வச்சு கியாமத்தில் அல்லாஹ்வுக்கு நான் பெருமை பாராட்டி உனக்காக செஞ்ச அமல் யா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டு வாதாட முடியாது. எங்களை கருணை காட்டணும். இவன் நான் சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கிறான், நான் தடுத்ததெல்லாம் இவன் தடுத்து உலகத்துல வாழ்ந்திருக்கிறான். எங்க மேல ஒரு கருணை, இரக்கம், ரஹ்மத், எங்களுக்கு கருணை பார்வை கிடைக்கிறதுக்காக அமல் செய்கிறோம், சொர்க்கத்துக்காக அமல் செய்கிறோம். அந்த சொர்க்கமும் எமக்கு அல்லாஹ் கருணை காட்டினா தான். கருணை என்பது ஒருத்தன் இபாதத் செய்ய தேவையில்ல, அமல்கள் செய்ய தேவையில்ல, ரஹ்மத் கிடைச்சா ரஹ்மத் எப்ப கிடைக்கும்? அல்லாஹ் எங்க மேல இறக்க கண் எப்ப பார்ப்பான்? அவனுடைய கட்டளைகள் உலகத்துல எடுத்து நடந்தாத்தான். அவனுடைய ஏவல்கள் என்னுடைய வாழ்க்கையில் இது என்னுடைய அல்லாஹ்வுடைய ஓடர், இது நான் மாற்றம் செய்கிறேனே, படைத்தவனுக்கு மாற்றம் செய்ய என்னுடைய உடம்புல எப்படி சக்தி வந்துச்சு? உடம்ப தந்தவன் எனக்கு சொல்லக்கூடிய ஏவல்கள் கட்டளைகளை இன்னும் உதாசீனப்படுத்திக் கொண்டே இருக்கிறேனே, எவ்வளவு காலம் வாழ போறேன்? எத்தனை காலங்கள் அவகாசமா தந்து கொண்டிருக்கிறான். இந்த ரமதான் அமல்களுடைய சீசன். அமல்களை அல்லாஹ் செய்வது மட்டுமல்லாம இந்த அமல்களுக்கு கூலிகள் அல்லாஹு தஆலா ஏனைய மாதங்களை விட பன்மடங்கு கூட்டி வச்சிருக்கிறான். நாங்க ஓதக்கூடிய குர்ஆன் மற்ற காலங்கள் ஒரு ஹர்ஃபுக்கு 10 நன்மையாக இருந்தால் இந்த ரமதான்ல ஓதக்கூடிய ஒரு ஹர்ஃபுக்கு அல்லாஹ் யுதாஇஃபு லிமன் யஷா, நாடியவர்களுக்கு பன்மடங்காக பிரிக்கிறான். மடங்கு என்பது அல்லாஹ் முடிவு செய்கிறது, மட்டுப்படுத்தப்படாத நன்மைகள். அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா அள்ளித்தர காத்து கொண்டிருக்கிறார். குர்ஆனுடைய மாதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான்ல செஞ்ச என்ன அமல் அதிகமாக செஞ்சாங்க? சஹாபாக்கள் சொல்லக்கூடிய எத்தனையோ ஹதீஸ்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான்ல செஞ்ச கூடிய அமல்கள் என்ன? நபி அவங்க அதிகமாக செஞ்ச அமல் எது தெரியுமா? திலாவத்துல் குர்ஆன். குர்ஆனை திலாவத் செஞ்சாங்க. ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இந்த ரமதான் என்ற வார்த்தையை ஒரே இடத்துல மட்டும்தான் பயன்படுத்துகிறார். ஒரு இடத்துல தான் ரமதான் என்ற சொல் குர்ஆன்ல ஒரு இடத்துல வருது.
அந்த இடத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது ஷஹ்ரு ரமதான், ரமதானுடைய மாதம் இருக்கிறது இல்லையா, அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆனோடு அல்லாஹ் அந்த ரமதானை சம்பந்தப்படுத்துகிறான். இந்த ரமதானுக்கு தானாக ரமதானுடைய சிறப்பு கிடையாது. இந்த ரமதானுடைய மாதத்துக்கு ஒட்டோவாக இயல்புல எந்த ஒரு கண்ணியமோ மதிப்போ கிடையாது. இந்த ரமதானுக்கு கண்ணியம் கூட்டியது, இந்த ரமதானுக்கு கண்ணியம் சேர்த்தது குர்ஆன். குர்ஆனால தான் இந்த ரமதான் கண்ணியம் பெறுது. குர்ஆனுடைய மாதம். எத்தனை பேர்கள் இந்த ரமதான் எங்களுக்கு அவசரமாக வந்து எங்களை விட்டு அவசரமாக பிரிஞ்சு கொண்டிருக்கிறது. எங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரியல்ல, அவசரமாக 5 நாட்கள் 6 நாட்கள் என்று பிரிஞ்சு கொண்டே இருக்கிறது. எத்தனை பேர்கள் ரமதான் அடைஞ்சும் இன்னும் குர்ஆனை துறக்காதவர்கள். இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், எங்களுக்கு இந்த ஒரு போன் ஒன்று இருக்கிறது, எங்களுடைய ட்ரெஸ் இருக்கிறது, எங்களுக்கு இந்த ஒரு ஒவ்வொரு இது வச்சுக்கிறோம், ஷஹ்சியத். இது ஏண்ட யாருக்கு எழுப்பி சொல்ல முடியும், இது ஏண்ட குர்ஆன், இது நான் அதிகமாக ஓதக்கூடிய இது ஏண்ட குர்ஆன், வீட்டில எனக்கேண்டு நான் வளமையாக ஓதக்கூடிய குர்ஆன் என்ற ஒரு குர்ஆன் ஒதுக்கி வச்சுக்கிறோமா? எனக்கு இந்த உலகத்தில் எல்லா வஸ்துகளும் இருக்கிறது. இந்த உலகத்துல ஹாலிக்குடைய அந்தஸ்து எல்லாம் மஹ்லூக் தான். மஹ்லூக்னா என்ன? அவனால படைக்கப்பட்டதுதான். ஹாலிக்குடைய அந்தஸ்து அடையக்கூடிய ஒன்றே ஒன்று எங்களுக்கு முன்னால ஏளனமாக பரிதாபமாக இருக்கக்கூடிய ஒன்று தெரியுமா? குர்ஆன். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கண்ணியம் கலந்த வஸ்து எது தெரியுமா? குர்ஆன். இந்த குர்ஆன் எங்களுக்கு என்று, இது ஏந்த குர்ஆன் அடிக்கடி நான் ஓதக்கூடியது என்று எத்தனை பேர்களுக்கு எடுத்து காட்ட முடியும்? கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வை நெருங்குவோம். எமக்கு மௌத்து வந்தால் அவகாசம் தரப்பட மாட்டாதே. குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தன். என்னை விளங்குங்க, உங்களுக்கு முடிவு கட்டிட்டேன், எப்ப மௌத்து வரும்னு எல்லாருக்கும் முடிவு செஞ்சாச்சு. அந்த நேரம் வந்துட்டா ஒரு நாளும் ஆள் பார்த்து, கண்ணியம் பார்த்து, பதவி பார்த்து, உயர்வு பார்த்து யாருக்கும் அந்த உயிர் வாங்குதல் பிற்படுத்தப்பட மாட்டாது. வலா யஸ்தக்திமூன், முற்படுத்தப்படவும் மாட்டாது. யாருக்கு நேரம் நெருங்கிருச்சோ அவருக்கு கடைசி சலாம் இந்த உலகத்தில் சொல்லக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தஆலா கொடுப்பானே தவிர இபாதத் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடையாது. தௌபாவுடைய வாசல் மூடப்பட்டுரும். இவ தொடர்ந்து அல்லாஹ் தந்திக்கிறான் தௌபாவுடைய வாசலை. நீ இபாதத் செய், நீ துஆ செய், நான் ஏற்றுக்கொள்கிறேன். உனக்கு என்ன தேவை இருக்குது, என்ன கஷ்டம் இருக்குது, என்ன துன்பம் இருக்குது, என்ன தலையில பாரம் இருக்குது, எல்லாத்தையும் என்னட்டு இறக்கி வை, எல்லாத்தையும் லேசிப்படுத்துகிறேன்.
இந்த ரமலான்ல நான் உன்னோட மிக நெருக்கமாக வருகிறேன். கேட்கக்கூடிய நேரம் இல்லையா உனக்கு? என்னை பயப்படக்கூடிய நேரம் உனக்கு வரலையா? எப்ப பயப்பட போகிறாய்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வை நெருங்குவோம். குர்ஆன் திலாவத் இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலாவுடைய ரசூல் அதிகமாக ரமலான்ல செஞ்ச அமல் திலாவத்துல் குர்ஆன். குர்ஆன் எடுப்போம், ஓத ஆரம்பிப்போம். ஓத தெரியாதவர்கள் திக்கி திக்கி ஓத முடியுமானவர்கள் முடியுமானவரை ஓதுங்க. குர்ஆனை படிக்க ஆரம்பிப்போம். அல்லாஹ் தஆலா குர்ஆனுடையவர்களாக வாழ்ந்து குர்ஆனை பின்பற்றியவர்கள் அல்லாஹ் தஆலா எம்மை மௌத்தாக்குவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين.